theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 69. லக்கு. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதியால் தான் இருக்கும் இடம் எதுவாயினும் அவனால் அந்த இடத்திலிருந்து ஒன்றை உருவிவிட முடியும். அத்தகையது அவனுடைய மந்திர தந்திரம். அந்த ஒன்றை இழந்த தோரணையே அங்குள்ளோருக்கு மந்திரத்தின் வீரியம் குறையும் வரை தெரியவே தெரியாது. அந்த ஒன்றை அவர்கள் பெற்றவர்கள் என்ற வாசனையே அந்நேரத்தில் மறந்துவிடுவர். ஒரு திருவிழாவிலிருந்து கபடமாக குரல்களை உருவிவிட்டான். அங்கிருந்தோர் பிராணிகளையும் சேர்த்து அத்தனை பேரும் வாழ்நாளெல்லாம் மௌனமாக இருந்தவர்கள் போல் நடந்து கொண்டனர். ஒரு அரசவையில் எடுபடியாக எப்படியோ ஊடுருவிய மந்திரவாதி அந்த தர்பாரிலிருந்து ஆண்மையை உருவிவிட்டான். அவர்கள் தங்களால் தம் குறிகளை இயக்க முடியும் என்பதையே மறந்து அவையை நிகழ்த்தினர். ஒரு போர்க்களத்திலிருந்து சிவப்பு நிறத்தை உருவிவிட்டான். ரத்தம் சிந்தாமல் ஒரு நாளெல்லாம் போர் நிகழ்ந்தது. ஒரு கதை சொல்லியிடமிருந்து ஒரு என்ற வார்த்தையை உருவிவிட்டான். அந்த ராத்திரியெல்லாம் அவன் எதையுமே பற்றி பேசாத கதைகளை சொல்லித் தீர்த்தான். மந்திரவாதி உருவியவைகளெல்லாம் மீண்டும் தம் உரிமையிடம் சென்று சேரும்போது மந்திரவாதி லக்கு என்ற மந்திர பிளவை பார்வையிடுவான். அந்த பிளவுதான் பிரபஞ்ச மொழி. அதில்தான் அனைத்தும் இயங்கி பேசி வாழ்ந்து மடிந்து தோன்றி தொலைந்து மாறி மகிழ்ந்தன. அந்த தாய்மொழிதான் மாயை செய்யும் முடிவெளியின் கற்பனை. அதனை தரிசிக்கையில் மந்திரவாதி தன் மந்திரத்தை அதன் மேல் செலுத்துவான். லக்கு சிறிது நேரம் ஒரு முயலின் வேடத்தில் வந்து அவனிடம் விளையாடிவிட்டு செல்லும். தன்னை தானே பிரிய முடியாத குழந்தைத்தனத்தை லக்கிடமிருந்து உருவ முயற்சித்தான் மந்திரவாதி. லக்கு தன்னுடைய செல்ல முயலை அவனிடம் கொடுக்காமல் நிலவொளியில் துள்ளி குதித்து விளையாடியது. அத்தியாயம் 69 நிறைவடைந்தது.